அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள கோவில் நகரமான மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள சிவன் ஆலயமாகும். ஆலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மன் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் தமிழகத்தில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஆறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்களின் மூல கோவிலாகவும் இருக்கிறது. தலத்தில் முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கு செய்யப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. போல சிதம்பரம், காசி, திருக்காளத்தி வரிசையில் முக்கியமான நாலாவது இடத்தில் இருக்கும் தலமாக விளங்குவது திருக்காலவாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த நகரம் புராண காலத்தில் திருவாலவாய் என்றும் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்தின் பெயரை கேட்டதுமே பேரின்ப நிலை கிடைத்து விடுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் சிவபெருமானுடைய முத்தி தலங்களில் ஒன்றாகவும் இந்த தலம் சொல்லப்படுகிறது. போல இந்த தலத்தினை சிவன் முத்திபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. போல இந்த தலம் முக்கியமான சிவத்தலமாக மட்டும் இல்லாமல் அம்பிகையின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களுக்குள் ஒன்றாகவும் இருக்கிறது. இதனை மாதங்கி ஷியாமலா பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. இல்லாமல் இந்த தலம் பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான சுந்தரனாரின் சித்தர் பீடமாகவும் இருக்கிறது. விநாயக பெருமானின் அறுபடை வீடுகளின் நான்காவது படை வீடாகவும் சிவபெருமான் மீது பாடப்பெற்ற தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலாவது சிவாலயமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தேவார தலமாகவும் காணப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. லோகத்தின் அரசனான இந்திரனால் இந்த கோவில் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ராமன், லட்சுமணன், வருணன், இந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்கள் போன்றவர்களால் சிவாலயம் வழிபடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த தலத்தில் தரப்படுகின்ற பிரசாதமான தாம்பூல பூ, குங்குமம் பிரசித்தி பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. தலத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் சுயம்பலிங்க மூர்த்தியாகவும் இருக்கிறார். இவரை சோமசுந்தரர், சொக்கலிங்கநாதர், சொக்சேவர், ஆலவாய் அண்ணல், சொக்கநாதர் எனவும் அழைக்கின்றன. லோகத்தின் அரசனான இந்திரன் இவரை வழிபட்டு தன்னுடைய பாவத்தை தீர்த்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் சுயம்பு லிங்கத்திற்கு கோவில் எழுப்பினார் என்றும் சொல்லப்படுகிறது. தான் மூலவர் விமானம் இந்திர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. தலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பாளின் பெயர் மீனாட்சி ஆகும். விக்கிரகம் பச்சை மரகத கல்லால் ஆனதாகும். அம்பாள் மீனாட்சியின் கருவறையானது முப்பத்தி ரெண்டு சிங்க உருவங்களும் அறுபத்தி நாலு சிவகணங்களும் எட்டு யா கல் யானைகளாலும் தாங்கி நிற்கும் அபூர்வமானதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கருவறையின் விமானத்தை தேவேந்திரன் அமைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. மீன் போன்ற கண்களை பெற்றவள் என்பதால் மீனாட்சி என்று பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. மீன் தன்னுடைய முட்டைகளை தனது பார்வையிலேயே வைத்திருப்பது போல மீனாட்சி அம்மன் தனது பக்தர்களை அருள் கண்ணால் நோக்கி அருள் பாலிக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மீனாட்சி அம்மன் திருக்கோலத்தில் கிளியும் இருக்கிறது. பக்தர்களின் கோரிக்கையை அம்பிகைக்கு நினைவூட்ட திரும்ப திரும்ப கிளி சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்திரன் சாப விமோசனத்திற்காக இந்த தலத்தை தேடி வந்தபோது கிளிகளே சிவ வழிபாட்டிற்கு உதவி செய்ததாகவும் கூறப்படுகிறது. தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய அம்பாளுக்கு பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண்குமரி, கற்பூரவல்லி, குமரி துறையவள், கோமகள் சுந்தரவல்லி, பாண்டி பிராட்டி, மதுரபுரி தலைவி மாணிக்கவல்லி, முத்துமுலை திருவழுதி மகள் போன்ற எண்ணற்ற பெயர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல மீனாட்சியை அங்கையர்கண்ணி என தமிழில் அழைக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் தடாதகை பிராட்டி என்றும் அழைக்கின்றனர். இவர் மதுரையின் அரசியாக இருப்பதால் இவருக்கு நடக்கும் அபிஷேகங்களை பார்க்க பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் முடிந்து அலங்காரம் பார்ப்பதற்கு மட்டும் பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இந்த தலத்தில் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கு செய்யப்படுகின்றன. அதற்கு பிறகு மூலவரான சிவபெருமானுக்கு பூஜை செய்யப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் மீனாட்சி அம்மன் விரதையாக இருந்து எப்பொழுதுமே தன்னுடைய கணவருக்கு தொண்டு செய்ய எண்ணியதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் கணவரை எழுப்பும் முன்பே மனைவியான மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகத்தினை முடித்து தயாராகிறார். காலையிலேயே முதல் பூஜை மீனாட்சி அம்மனுக்கு செய்யப்படுகிறது. மீனாட்சி அம்மன் மூலவர் இறைவியாகவும் சுந்தரேஸ்வரர் மூலவர் இறைவனாகவும் இருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் முக்குருணி விநாயகர், இரட்டை விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை அம்மன் மற்றும் காசி விஸ்வநாதர், லிங்கோத்பவர், சகஸ்ரலிங்கம், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், அது மட்டுமில்லாமல் சந்திரசேகரர், சண்டிகேஸ்வரர், மீனாட்சி சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர், சித்தர் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், உஷா பிரதியுஷா சமேத சூரியனார், விபூதி விநாயகர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சப்தரிஷி மாதாக்கள், பைரவர், மதுரை வீரன், நவகிரகங்கள், சங்க புலவர்கள், மனைவியர் சமேத மன்னர் திருமலை நாயக்கர் ஆகியோர் இந்த கோவிலின் முக்கிய சன்னதிகள் இருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் கோவிலானது பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் இருக்கிறது. இந்த கோவிலில் எட்டு கோபுரங்கள் அமைந்திருக்கின்றன. இரண்டு விமானங்களையும் உடையதாகும்.
இங்கு இருக்கக்கூடிய கருவறை விமானங்கள் இந்திர விமானங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. முப்பத்தி ரெண்டு கல் சிங்கங்களும் அறுபத்தி நாலு சிவகணங்களும் எட்டு வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்கி நிற்கின்றன என்றும் கூறப்படுகிறது. மீனாட்சி அம்மன் கோவில் கிழக்கு மேற்காக எட்நூற்றி நாற்பத்தி ஏழு அடியும் தெற்கு வடக்காக எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடியும் கொண்டவையாகும். இந்த கோவிலின் ஆடி வீதிகளின் நான்கு புறமும் ஒன்பது நிலைகளை உடைய நான்கு கோபுரங்கள் மிக உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றன. தெற்கு கோபுரம் மிகவும் உயரமானதாகும். இதன் உயரம் நூற்றி அறுபது அடி என்று சொல்லப்படுகிறது. மீனாட்சி அம்மன் சன்னதியின் முன்பகுதியில் எட்டு சக்தி, அதாவது அஷ்ட சக்தி மண்டபம் அமைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல வாயிலில் விநாயகர் மற்றும் முருகன் திருமேனிகளுக்கு இடையே மீனாட்சி திருக்கல்யாணம் கதை வடிவில் சித்தரிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மண்டபத்தில் அமைந்துள்ள தூண்களில் சக்தியின் எட்டு வடிவங்களை அழகாகவும் நேர்த்தியாக வடிவமைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அடி மண்டபம் முதலில் நாயக்க மன்னர் முதலாம் கிருஷ்ண நாயக்கரால் கட்டப்பட்டு அதற்கு பிறகு நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் முழுமையாக திருத்தி புதிதாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுவதில் அமைக்கப்பட்டது. அதுதான் தற்போது இருக்கக்கூடிய மண்டபம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள சிற்பங்கள் சிவனின் இருபத்தி அஞ்சு வடிவங்களை கொண்டுள்ளன என்றும் கூறப்படுகிறது. அதே போல இங்குள்ள மீனாட்சி திருக்கல்யாண சிற்பம் உலக புகழ் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் நடுவே உள்ள நந்தி மண்டபம் ஒரே கல்லிலால் ஆனது என்றும் சொல்லப்படுகிறது. இது விசயநகர கலப்பணியாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் இறைவி மீனாட்சி அம்மையின் சன்னதியும் இருக்கிறது. கருவறையில் அம்மை இரண்டு திருக்கரங்களுடன் ஒரு கையில் கிளியை ஏந்தி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். சுவாமி சன்னதியின் கருவறையில் இறைவன் சுந்தரேஸ்வரர் சிவலிங்க திருமேனியாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார் என்றும் கூறப்படுகிறது. இல்லாமல் ஆயிரங்கால் மண்டபம் கோவிலின் சுவாமி சன்னதிக்கு இடது பக்கத்தில் அமைந்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த மண்டபம் கோவிலில் உள்ள பிற மண்டபங்களை விட அளவில் பெரியதாகவும் காணப்படுகிறது. அதே போல ஆயிரங்கால் மண்டபம் கிருஷ்ண வீரப்ப நாயக்கரால் திருப்பணி செய்யப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. வசந்தராயர் மண்டபம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலின் கிழக்கு வாசல் வழியாக சுவாமி சன்னதிக்கு செல்லும் வழியில் ஆயிரங்கால் மண்டபத்தின் முன்பகுதியில் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதாவது நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த மண்டபம் ஏழாயிரம் சதுர அடி பரப்பு கொண்டதாகும். இந்த மண்டபம் பூஜை பொருட்கள், மரம், உலோகம் மற்றும் நெகிழ பொம்மைகள் மற்றும் கலைப்பொருட்கள் விற்பனை செய்யும் அறுபதுக்கும் மேற்பட்ட கடைகள் கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மண்டபத்தின் நடுவில் சாமியை நோக்கியவாறு நந்தி சிலையும் காணப்படுகிறது. கோவிலின் கிழக்கு கோபுரத்திற்கு எதிரே நூற்றி இருபத்தி நாலு சிற்பத்தூண்கள் அடங்கிய புது மண்டபம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மீனாட்சி அம்மன் கோவிலின் வடக்கு ஆடி வீதியில் கல் இசை வெளியிடும் ஐந்து இசை தூண்களும் ஆயிரங்கால் மண்டபத்தில் இரண்டு இசை தூண்களும் ஆக மொத்தம் ஏழு இசை தூண்களும் மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கின்றன.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா, முடிசூட்டு விழா, திக் விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம், புட்டு திருவிழா ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த கோவிலில் தமிழ் மாதம் ஒவ்வொன்றிலும் சிறப்பு விழாக்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. வைகாசி மாதம் கோடை வசந்த திருவிழா திருவாதிரை நட்சத்திரத்திலேயே இருந்து பத்து நாட்கள் எண்ணெய் காப்பு நடத்தப்படுகின்றன. ஆடி மாதத்தில் ஆயில்ய நட்சத்திரம் தொடங்கிய நாளிலிருந்து பத்து நாட்களுக்கு முளைக்கொட்டு உற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. இது கொடியேற்றத்துடன் மீனாட்சிக்கு மட்டுமே நடைபெறுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.